பாருங்கள், பிராண்ட் லேபிள் பாருங்கள், எல்லாமே இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
Okay
Dual green with white bottom bottom சூப்பராக இருக்கும். குஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பில்டு குவாலிட்டியுமே செம்மையாக இருக்கும். லேபிள் பாருங்கள், எல்லாமே இம்போர்ட்டட் தான் ப்ரோ, இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன் தான்.
ஓகே
டேரெக்டாக ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள், போட்டு பார்த்து ட்ரையல் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க. ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் தான்.
super.
ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பதினொன்று நம்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ், பதினொன்று நம்பரு.
ஓகே
நம்மள்ட்ட பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டு நாற்பத்தாறு சைஸு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால தான் நாற்பத்தாறே கட்டாச்சு.
super. ஓகே.
ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் தான். ரெண்டாக எடுத்தால் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு. உங்களுக்கு டூ டூ த்ரீ இயர்ஸ் கண்டிப்பாக குவாலிட்டி வரும். வெளியில் முந்நூறுரூவா நானூறுரூவான்னு சொல்லிட்டு இதே மாடல் சேம் மாடல் இருக்கும். அதுக்கு இதுக்கும் கம்பேரே பண்ணாதீங்க.
இது குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் okay
கேஷுவல் இருக்கும், சூப்பராக இருக்கும். காலேஜ் பசங்களுக்கும் சரியான ஆப்ஷனு. ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரும். டேரெக்டாக முடிஞ்ச அளவு ஸ்டோரை விசிட் பண்ணி வாங்க பாருங்கள். பில்டு குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
super bro.
சென்னையில் இல்லை, நான் அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கீங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். த்ரூ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிடுவோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் மட்டும் வரும் ப்ரோ.
Okay bro. Bro இப்போ நீங்கள் நிறைய மாடல் காமிச்சிங்க.
ஆமாம் ப்ரோ, இங்கே இருக்குது நிறைய மாடல்ஸ் இருக்குது ப்ரோ, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இப்போ இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க நிறைய மாடல்,
டேரெக்டாக எதை எடுத்தாலும் செவன் ஹண்ட்ரட் தான்.
இதில் எதை எடுத்தாலும் எழுநூறுவா தானா?
ஃபார்மல் வேரும் செவன் ஹண்ட்ரட் தான், கேஷுவல் வேரும் செவன் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
பார்த்துங்க பார்த்துங்க, ஒரு ரீலுக்காக தான் நாங்கள் அவ்வளோதான் காமிச்சிருக்கோம். ஆனால் இங்கே கலெக்ஷன் நிறையா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்துருங்க. வர முடியல அப்படின்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருங்க, நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.